அப்படிதானே? சரி. சிகப்பா இருக்கவே பொய் சொல்ல மாட்டேன்னு சொன்ன மாதிரி கருப்பு பண்ணி விளக்க கூடாது. சாமியோ சாப்பிட்டீங்களா சாமியோ? சாப்பிட்டாச்சு சாமியோ. நான் சாப்பிட்ட சாப்பாடை தான் பிளேட்டோட எடுத்து தம்ப்லைன்ல வச்சிருக்கேன் சாமியோ. வேணும்னா எடுத்து போட்டு சாப்பிடுங்க சாமியோ. ஐயோ சாமியோ, ஊசி பாசி மணி வைக்கிற மாதிரியே பேசுறேன் சாமியோ. நான் தமிழ்நாட்டிலிருந்து நாகை மாவட்டத்தில் உள்ள வேளாங்கண்ணியில் இருந்து பார்க்கிறேன். சரி, சூப்பரு சாமியோ. என்ன ஸ்பெஷல் சாமியோ? எங்க வீட்டுல சாமி சிக்கன் எலும்பு குழம்பு சாமி. ஈரல் வாங்கி கிரேவி பண்ணோம் சாமி. நான் போறேன் பாய் செல்ல குட்டி. என்னடா உன் மனசு சரியில்லைன்ன? சரி, நல்லா இழுத்து போத்திட்டு படுத்து தூங்கு சாமி, சரியா வந்துடும். இது சைவம் மட்டும்தான் ஆத்தா. ஓ பாய் சரண் அண்ணா சொல்றாங்க. செல்லக்குட்டியாவது போய் சரண் அண்ணாவை பார்த்துட்டு வந்துட்டாங்க. அவங்க வீட்டுல போய் சிக்கன் குழம்பெல்லாம் சாப்பிட்டு வந்துட்டாங்க, என்னைய மட்டும் விட்டுட்டு. எல்லோருக்கும் பாய். திவ்யாமா சோறு தின்னியாமா? திவ்யா வீட்டுல இன்னைக்கு சமைச்சுக்கிட்டே காலையில லைவ் போட்டாங்களே, பாக்கலையா? சாமியோ லைக் போட்டே சாப்பாடு போடுங்க சாமியோ. அதே பிளேட்ல இருக்கு, எடுத்துட்டு போங்க. பிளேட்டோட தூக்கிட்டு போங்க, உங்களுக்கு தான் சாமியோ. சரிடா போய் ஓய்வு எடுடாமான்னு சொல்லிட்டாங்க. ஒரு வாரமா அலைஞ்சாங்கல்ல கார்ல. சாப்பிட்டேன் சரண் அண்ணா சொல்றாங்க. என்ன சாப்பாடு செல்லக்குட்டி? என்ன வந்தவங்க எல்லாம் முனிஸ் கூட பாய் சொல்லிட்டு போயிடுச்சு. யாருமே பாய் சொல்லல. மறுபடியும் வருவாங்களோ? வரும்போது வாங்க போது பாய் சொல்லிட்டு போங்கப்பா. காலையில் லைவ் போட்டா நான் உறங்கி விடுவேன்ல அக்கா. ஆமா உறங்கி விடுவீங்க, நிஜம்தான். நைட்டு தான் நம்ம தான் நைட்டு பூரா தூங்குறது இல்லையே. விடிய விடிய ஃப்ரெண்ட்ஸோட ஒண்ணுக்கு ரெண்டு போனை வச்சுட்டு பேசிட்டே இருப்பீங்க. அப்புறம் எப்படி தூங்க? 5 மணிக்கு உறங்க ஆரம்பிச்சீங்கன்னா விடிகாலை 12 மணி வரைக்கும் தூங்குவீங்க. அப்புறம் எப்ப பல்லு விளக்குவீங்க? எப்ப குளிப்பீங்க? எப்ப சோறு திம்பீங்க? வேற யாரு இருக்கா லைவ்ல? சாமியோ ராஜேஷ் சாமியோ, நீங்க சாப்பாடு போடலன்னா எல்லா லைக்கும் கோவில் உண்டியல்ல போ. என்ன சாமியோ நீங்க வேற, எனக்கு வந்திருக்கதே மொத்தம் 9 லைக்கு தான். அந்த லைக்கையும் தூக்கி கொண்டு போய் நீங்க கோயில்ல உண்டியல்ல போட்டா நான் பாவம் இல்லையா சாமியோ? எனக்கு லைவுக்கு லைக்கே வராது சாமியோ.
முடிஞ்சா எடுத்து போட்டுக்கோங்க சாமியோ. அடுத்த வருடம் 10 நாள் தங்கி இருக்கும் திவ்யாம்மா. அடுத்த வருடம் ஒரே என்ஜாய் பாருங்க. Super super super. 10 நாளா? அப்ப நானும் வாரேன். பாப்பாவுக்கு காலேஜ் லீவுனா கண்டிப்பா வருவேன். உங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்கு பாப்பா. என்ன காரணம்னு தெரியல. யூடியூப் யூஸ் பண்றதே பிடிக்கல. சாமியோ நான் உங்க ஊருக்கு வரேன் சாமியோ. வாங்க சாமியோ, வாங்க வாங்க. யாரு சாமி வேணான்னு சொன்னா? வாங்க. தில்லை நடராஜர் கோயிலுக்கு வாங்க, போவோம், சாமி கும்பிடுவோம். பக்கத்துல வைத்தீஸ்வரன் கோவில் இருக்கு, வாங்க அங்கே போவோம். அப்புறம் கொள்ளிடம் கடற்கரை இருக்கு, வாங்க கடற்கரைக்கு போவோம். அப்புறம் வீட்டுல சமைச்சு தரேன், சாப்பிட்டு போங்க சாமியோ. வரும்போது மறக்காம குடும்பத்தோட கூட்டிக்கிட்டு வாங்க சாமியோ. புள்ள குட்டி பொண்டாட்டி எல்லாம் கூட்டிட்டு வாங்க சாமியோ. அப்புறம் பிச்சாவரம் கடற்கரை இருக்கு சிதம்பரத்துல. மறக்காம வாங்க. பாப்பாவை அழைத்து கொண்டு வாங்க. வேளாங்கண்ணி ரூம் எடுத்து, அப்ப வேளாங்கண்ணில ரூம் தான் எடுத்து தருவீங்க, உங்க வீட்டுல தங்க விட மாட்டீங்க. சாமியோ வரேன் சாமியோன்னு சொல்லியிருக்காங்க. உங்க பேரு ராஜேஷா தங்கமா? தங்கம் யாரு சொல்லுங்க. மொக்கசாமி யாரு? ID name Mokkasamy. மாலையில் யாரோ மனதோடு பேச, மாதவி வாடை மெதுவாக வீச. சொல்லுங்க சாமியோ.